அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய பல சேர்க்கைகளோடு வந்திருக்கு. மேலும் இன்றைக்கி நிறைய சிறப்புகளும் வந்து இருக்குது. அதனால் யார் ஒருத்தங்க வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அற்புதமான வாய்ப்பு, யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போது இந்த நாளுக்குண்டான சிறப்பு குறித்து பார்த்துடலாம். இன்னைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆனி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய ஆனி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமையில வர கிருத்திகை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். மேலும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை வந்து கிடைக்கணும், அதுவும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு இன்னைக்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு, அதாவது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அதே போல் செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அதே போல் ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த சேர்க்கைகளெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் நான் நேற்று இரவு போட்ட வீடியோலேயே வந்து தெளிவாக சொல்லிட்டேங்க. மேலும் அதே பதிவிலேயே இன்று ஒரு வரி மந்திரம் ஒன்று ஆறு முறை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வந்து ஏற்படும். அடுத்ததாக இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால துவரம்பருப்போட ஆறு கருமிளகை வச்சு ஒரு பரிகாரம் காலையில் பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு மற்றும் மனை அமையும் யோகம் கிடைக்கும், செல்வ செழிப்பும் வந்து உண்டாகும். மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. மூன்றே நாட்களுக்குள்ளார அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இன்னைக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு திரிபுஷ்கர யோகம் வந்து இருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் குறித்து தெரியும். தெரியாதவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி மதிய ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து டைமிங்கும் மென்ஷன் பண்ணி குண்டுமணி தங்கம் இல்லாதவங்க கூட கிலோ கணக்கில் தங்கம் வாங்குறதுக்கு முப்பத்தி மூன்று முறை வந்து ஒன்று எழுத சொல்லியிருந்தேன். அந்த பதிவில் திரிபுஷ்கர யோகம்னா என்ன, மேலும் அந்த நேரத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறித்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். நான் ஒவ்வொரு பதிவுலேயும் சொன்னதே ரிப்பீட்டாக சொல்லிகிட்டே இருந்தேன்னா கேட்குற உங்களுக்கும் வந்து போர் அடிக்கும், வீடியோவும் வந்து லென்த்தாக போகும். அதனால் அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் சொல்லியிருந்த அந்த வார்த்தையை நீங்கள் ஒரு முப்பத்தி மூன்று முறை எழுதும்போது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு தங்கம் சேருவதற்கான யோகம் வந்து கிடைக்கும். அது ப்ரூஃப் செய்யப்பட்ட ஒரு மெத்தடுன்னே சொல்லலாம். அனைவரும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது கண்டிப்பாக நீங்களே பார்த்து வியப்படும் வகையில் உங்களுக்கு தங்கம் வந்து சேரும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த சிறப்புகளெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போது நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரமும் தங்கம் சேருவதற்கான பரிகாரம் தான். இப்போ தங்கம் சேரணும் அப்படின்னா என்ன ஆகணும்? பணம் வந்து சேரணும். அப்போ இதை செஞ்சால் பணமும் சேரும். பணம் மட்டும் சேர்ந்தால் பத்தாது, அதை வந்து தங்கம் வாங்குவதற்காக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி ஒரு யோகமும் வந்து கிடைக்கணும். அதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். இது யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லியிருக்கிற நிலையே இந்த டைமிங்கு ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள்லேருந்து நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த நேரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நேரத்தில் தங்கம் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் அதையும் போய் வாங்குங்க. தங்கம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லாதவங்க தங்கம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் தான் தேவைப்படுது. என்னடா இவங்க தினந்தோறும் தண்ணீரை வச்சு ஆனா ஒன்றா பரிகாரம் போட்டுடுறாங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். நான் என்னங்க பண்ணுறது, தண்ணீருக்கு வந்து இந்த சக்தியெல்லாம் இருக்குது. அதை அந்தந்த நாளில் நம்ம பயன்படுத்திக்கும் போது நமக்கு வந்து பலன் கொடுத்துரும். அதுக்காக தான் தொடர்ந்து வந்து நான் தண்ணீர் பரிகாரம் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி உண்டு. மேலும் நம்ம சொல்கிறதெல்லாம் அட்ராக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சக்தியும் உண்டு. அதுக்காக தான். அதுவும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக தண்ணீரை வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். இப்போ இதுக்கு கண்ணாடி டம்ளர் அல்லது பிளாஸ்டிக்கு இல்லைன்னா பீங்கான், இந்த மூணில் ஏதாவது எடுத்துக்கிறது சிறப்பு. சில்வர் வந்து பயன்படுத்தாதீங்க. பிளாஸ்டிக்கு, கண்ணாடி இல்லைன்னா பீங்கான் சம்மந்தப்பட்டது இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு எழுதுவதற்கு ஒரு பேனா வந்து தேவைப்படுது. இது வந்து பச்சை நிறம் அல்லது சிவப்பு நிறம் இல்லைன்னா ஆரஞ்சு கலர், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய கைகளை நல்லா சோப்பு போட்டு கழுவிக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து புரிஞ்சுக்குவீங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். நீங்கள் காலையில் ஒரு பதிவில் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு நாங்கள் இதையும் வந்து செய்யலாமா அப்படின்னுட்டு.
தாராளமாக செய்யலாம். நான் இவ்வளவு பரிகாரம் சொல்கிறதே உங்களுக்கு எதெல்லாம் வசதிப்படுதோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பலனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நீங்கள் அதை செஞ்சுட்டு இதையும் செய்யலாமானாலும் செய்யலாம், இல்லை அதை செய்ய முடியல இதை மட்டும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி தண்ணீர் எடுத்துகிட்டு அந்த பேனாவையும் எடுத்துகிட்டு கைகளை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து தங்கம் நிறையா சேரணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் மனசுக்குள்ளாரையே உங்கள் வீட்டில் நிறையா தங்க நகை சேர்ற மாதிரியும், உங்கள் உடம்புல நிறைய தங்க ஆபரணங்கள் நீங்கள் அணிஞ்சிருக்கிற மாதிரியும், உங்கள் குழந்தைங்களும் நிறைய தங்க ஆபரணங்கள் போட்டிருக்கிற மாதிரியும் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். நிறைய செயின் போட்டிருக்கீங்க, நிறைய வளையல் போட்டிருக்கீங்க, லாக்கரில் வந்துட்டு உங்களுடைய ஜுவல்ஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி பெண்களுக்கு நகைன்னு எந்த அளவுக்கு பிடிக்கும் அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி உடம்பு முழுக்க நீங்கள் நகையால் அலங்காரம் பண்ணியிருக்கிற மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இப்போ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பரவும். அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா பேனா, இந்த பேனாவை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குருமேட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இது தங்கம் சேர்வதற்கான நம்பர். நம்ம சேனல் தான் ஃபஸ்ட்டு இதை சொல்கிறோம். இதை வந்து எழுதிக்கோங்க. செவன் நைன் செவன் நைன் இதை வந்து எழுதிக்கோங்க. ஏழு ஒன்பது இதை வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து ஏயு அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க. Capital letter A, small letter U இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த குருமேட்டு பகுதியில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி நீங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணீரில் ஏயுன்னு இப்போ நம்ம எழுதணும் பாருங்கள், இதை வந்து எழுதிக்கோங்க. இது கூடவே அந்த செவன் நைன்கிற நம்பரை நீங்கள் எழுதினாலும் எழுதலாம். ஆனால் இது வந்து ஆப்ஷன் தான், இது நீங்கள் தண்ணீரில் எழுதணுன்ட்டு அவசியம் கிடையாது. கையில் எழுதிக்கிட்டிங்கன்னா போதும். ஆனால் தண்ணீரில் ஏயு அப்படிங்கிறத அவசியம் வந்து எழுதணும். எத்தனை முறை எழுதணும்னு பார்த்தீங்கன்னா மூன்று முறை எழுதுங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் தண்ணீரை வச்சுட்டு ஐ அட்ராக்டிங் மோர் கோல்டு, நான் அதிக அளவு தங்கத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிருங்க. இவ்வளவு தான் பரிகாரம். இதை நம்ம இந்த நேரத்தில் செய்யும்போது இன்னும் வந்து சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த பர்டிகுலர் டைம் வந்து சொன்னது. ஞாபகமாக வந்து பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.